23, 24க்கு அப்புறம் கணவருக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியுது லைஃபோட இதுனா.
80,000ன்றாங்க.
80,000, 80,000 ரூபாய்.
80,000, 80,000 ரூபாய் மாசம் வேணுமா? நல்ல ஜாப்ல நிரந்தரமான ஜாபா இருக்கணுமா?
இந்த மாதிரி நிறைய சர்வே பண்ணணும், ஃபேமிலியை ரன் பண்ணணும், இந்த மாதிரி அவனுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு ப்ரோ.
எனக்கு புரியல. இப்ப வந்து படிக்கிறாங்க, டிகிரி வரைக்கும் படிச்சிருக்காங்க, ஆனா வேலைக்கு அனுப்ப மாட்டீங்க, வேலைக்கு போக மாட்டாங்க அப்படின்னும் போது
நிறைய கஷ்டங்கள் இருக்குன்னா எல்லாருமே எல்லாரும் மாதிரி ஒரே டைம் இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்க நல்லா பேசுறீங்க, நான் நல்லா பேசுறேன். ஓகே.
வாழ்க்கையில ரொம்ப அதிகமா கஷ்டப்படுறது ஆண்களா பெண்களா? எதனால கஷ்டப்படுறாங்க?
இல்ல ப்ரோ, என்ன கேட்டா பேசிக்கல பாய்ஸ் தான் ப்ரோ. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய குடும்ப ஃபேமிலி இஷ்யூஸ், அவனோடைய 23, 24க்கு அப்புறம் கணவருக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியுது லைஃபோட இதுனா.
ஓகே.
ஒரு வேலையா இருக்கட்டும், நம்மளுக்கு வர ஃபியூச்சர் நினைச்சு அவன் ரொம்ப பயப்படுறான், அஃபெக்ட் பண்றான். அது நம்ம என்ன பண்ண போறோம்? ஆனா அவன் வாழ்க்கையை நினைக்கிறது அவனுக்கு. இப்ப பொண்ணுங்கன்னா பாத்தீங்கன்னா அவனுக்கு மேரேஜ் ஆயிட்டா அவங்களுக்கு குழந்தை அது மாதிரி. இதே பசங்கன்னா அவனோட சரியா நம்ம நம்பி ஒரு பொண்ணு இருக்குது, ஃபேமிலி வந்துருச்சு, அது எப்படி மெயின்டைன் பண்ண, அவனுக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி லெவல்லயே அவன் வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷன். இப்போ வந்து இல்லாத பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு வந்து ஃபேமிலி பேக்ரவுண்ட் எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு நம்ம நம்பி ஒரு பிரதர் இருக்கிறான், சிஸ்டர் இருக்கிறான், ஃபேமிலி நம்ம தான் டிபெண்ட் பண்ண அவனுக்கு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இதுலயே வரும் ப்ரோ.
இல்ல எனக்கு புரியுது ப்ரோ. இப்ப என்னன்னா ஆண்கள் கஷ்டப்படுறாங்களா இல்லன்னு சொல்லல, ஆனா அந்த அளவுக்கு பெண்களும் கஷ்டப்படுறாங்கல்ல.
இல்ல ப்ரோ, பெண்களுக்கு வந்து எப்படின்னா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்கும் ப்ரோ, புரியுதா உங்களுக்கு? வந்து அவங்களை நம்பி ஒரு ஃபேமிலி, நம்ம பசங்க நம்ம தான் ப்ரையாரிட்டி மாதிரி நம்மளுக்கு புரியுது.
ஓகே, நம்மளே எடுத்து பண்ணிக்கணும் ஒரு ஒரு விஷயத்தையும்.
இப்போ வந்து சிங்கத்தை பாத்தீங்கன்னா அதுதானே இது, அந்த மாதிரி தான் சொல்ல போனா சிம்பிளா.
ஆமா. ஓகே, உங்க லைஃப்ல நீங்க அதிகமா கஷ்டப்படுறீங்க அப்படின்னா என்ன என்ன ஒரு இது சொல்லுவீங்க?
இல்ல ப்ரோ, அதுனா இப்போதைக்கு எதுவும் இல்ல லைஃப்ல. இப்போ இது கொஞ்சம் பேக்ரவுண்ட் இஷ்யூ அந்த மாதிரி தான் இருக்கு.
பேக்ரவுண்ட். இப்போ உங்களுக்கு ஜாப்ல நீங்க சர்ச் பண்றீங்க, உங்களுக்கு ஏத்த ஜாப், நீங்க படிச்ச படிப்புக்குள்ள ஜாப் கிடைக்குதா?
ஃபைண்ட் ஆகுது ப்ரோ சில இது சூட். ஆனா இப்போதைக்கு ஒர்க் பண்றது ஃபுல்லா கரண்ட் இதுல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ.
சரி, ஆனா லைஃப்ல அதிகமா கஷ்டப்படுறது ஆண்கள் தான்.
ப்ரோ வேலையிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி, நீங்க பசங்க இதை எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஆண்கள் தான்.
பாதி பேர் ஒயின் ஷாப்ல போய் நீங்க இருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ப்ரோ.
ஓகே. இல்ல ப்ரோ, ஆனா இப்ப கல்யாண லைஃபுக்கு அப்புறம்
கல்யாணம் லைஃப் ரொம்ப மேரேஜை பொறுத்து இருக்குது ப்ரோ. அது ஒய்ஃபை பொறுத்து.
வரப்போற
நல்ல ஒய்ஃபா இருந்தா உங்க வாழ்க்கை ஜாலி, இல்லாட்டா நம்ம காலி.
சரி, ஓகே. உங்க நேம் என்ன சொன்னீங்க?
ஓகே, சேது ஹமீது bro.
சரி, thanks bro. Subscribe மட்டும் பண்ண சொல்லிடுங்க.
Okay bro. Channel name bro?
Black Sattai review channel.
Black Sattai bro. Thank you.
லைஃப்ல அதிகமா ஸ்ட்ரகிள் ஆகுறது ஆண்களா பெண்களா?
கண்டிப்பா ஆண்கள் தான் ப்ரோ.
ஆண்கள் தான்.
ஆமா, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்னால மட்டும் மட்டும் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பா பசங்க தலையில தான் வந்து விழும்.
எந்த ரீசனால ப்ரோ? ஃபினான்ஷியல்ல. கண்டிப்பா
கமிட்மெண்ட் சிஎம்ஐல இருந்து எல்லாமே பசங்க தலையில தான் வந்து விழும். அதனாலதான்.
ஆண்கள் தான்.
ஆமா,
இப்ப ஆனா பெண்களும் கஷ்டப்படுறாங்களே ப்ரோ, அவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க. இப்ப நிறைய பெண்கள் சாதிச்சிருக்காங்க நிறைய துறையில வந்து.
இல்ல சாதிக்கல அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லல. பெண்களும் கஷ்டம் நிறைய இடத்துல வெறும் பொண்ணுங்க மட்டும் தான் சம்பாதிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா லைக் எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா மெஜாரிட்டியா வந்து ஆண்களுக்கு தான் வந்து கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே அதிகம்.
ஆண்கள். இப்போ ஆண்கள் வந்து அதிகபட்சமான ப்ராப்ளம்ஸை எதை ஃபேஸ் பண்றாங்க?
அதான் சொந்த
கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு பின்னாடி.
கல்யாணத்துக்கு முன்னாடினா சொந்த வீடு, இப்போ காரு, அந்த மாதிரி சின்ன எல்லா எல்லா ரெக்குயர்மெண்ட்ஸும் பார்த்து தான் கஷ்டப்படுறாங்க.
ஓகே ஓகே ப்ரோ, எனக்கு என்னன்னா இப்ப இருக்க ஆண்களுக்கு வந்து இப்ப கல்யாணம் பண்ணோம்னா நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஈஸியா கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்ப அப்பா அம்மா பாப்பாங்க, டப்புன்னு கல்யாணத்தை முடிச்சிருவாங்க, அது அப்படியே போயிடும். ஆனா இப்ப கல்யாணம் பண்ணனா என்னென்ன ஸ்ட்ரகிள் அவங்க ஃபேஸ் பண்றாங்க?
நிறைய ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்கு ப்ரோ. கண்டிப்பா ஒரு சொந்த வீடு அபோவ் 80,000ன்றாங்க.
ஒரு சில ரெக்குயர்மெண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு சும்மா தோணுது. 80,000, 80,000 ரூபாய்.
80,000, 80,000 ரூபாய் மாசம் வேணுமா? நல்ல ஜாப்ல நிரந்தரமான ஜாபா இருக்கணுமா? சொந்த வீடு மஸ்ட் பிரைமரி.
ஓகே.
கார் அதெல்லாம் வந்து அடுத்த ரெக்குயர்மெண்ட்ஸ். ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பா வந்துரும் அந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட்லாம்.
இப்போ பொதுவா நான் கேட்கிறேன் bro, ஒண்ணே ஒண்ணு, ஒரு லாஸ்டா ஒரு கொஸ்டின். இப்போ ஆண்கள் வந்து இப்போ இப்ப இருக்க கல்ச்சர்ல வந்து இப்ப இருக்க சமுதாயத்துல வந்து எவ்வளவு சேலரி வாங்கினா பத்தும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா 70,000 மாசம் இருக்கும்.
70,000 ரூபாய். ஆனா 70,000 ரூபாய் கிடைக்குமா நமக்கு?
ம். அதுக்கு 3 வருஷம் ஆகும் வேலைக்கு போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி.
3 வருஷம் ஆகும். நீங்க லைஃப்ல பட்ட ஏதாச்சும் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிருக்கேன் இந்த ஒரு சுச்சுவேஷன் என்ன சொல்லுவீங்க?
ம். ம். ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் தான் ப்ரோ. நிறைய இஎம்ஐ ப்ராப்ளம் இருக்கு வீட்ல.
இஎம்ஐ. வாழ்க்கையில அதிகமா கஷ்டப்படுறது ஆண்களா பெண்களான்னு சொல்லிட்டு public கேட்டுட்டு இருக்கோம். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கஷ்டப்படுறாங்களா இல்ல பெண்கள் அதிகமா கஷ்டப்படுறாங்களா?
ப்ரோ பெண்களும் இப்ப கஷ்டப்படுறாங்கன்னா அதை விட ஆண்கள் கஷ்டப்படுறாங்க ப்ரோ.
ஓகே ஓகே
ஏன்னா இப்போ ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் அவங்க வந்து டிபெண்ட் பண்ணி படிக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க.
ஓகே.
பட் ஆனா குடும்பத்தை ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு வந்து ஃபுல்லா இது பண்றது வந்து பசங்க தான் ப்ரோ.
பசங்க இல்ல, ஆனா பெண்களும் கஷ்டப்படுறாங்கல்ல.
பசங்க பெண்கள் கஷ்டப்படுறாங்க ப்ரோ. பெண்ணுங்களுக்கு பேக்ட்ராப்பா இருக்கிறதே பசங்க தானே ப்ரோ. பசங்க
இப்போ ஒரு சில பொண்ணுங்க எல்லாம் பாத்தீங்கன்னா
கண்டிப்பா ப்ரோ. இப்ப பசங்க இல்லைனாலே பொண்ணு வந்து இது பண்றாங்க. ஆனா வந்து பசங்க வந்து படிக்கிறானுங்க, படிச்சு முடிச்சு காலேஜ் போறானுங்க, அடுத்து ஃபேமிலியை பார்க்கணும், அப்பா அம்மா பார்க்கணும், அடுத்து வந்து அவன் லவ் பண்ற பொண்ணோ அவன் கல்யாணம் பண்ற பொண்ணோ அதை பார்க்கணும். ஸோ அடுத்து அவன் லைஃபுக்கு என்னன்னு தேடி போறான். ஆனா இது வந்து பொண்ணுங்களுக்கு வந்து எல்லாரும் அப்படி பண்றது இல்லை ப்ரோ. யாராச்சும் ஒரு ஆள் தான் அப்படி பண்றாங்க.
ப்ரோ, இப்பெல்லாம் ஐடி பீப்புள்ஸே பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல கேர்ள்ஸ் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அது கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
பாய்ஸ் அதிகமா சேலரி வாங்குறாங்க.
பாய்ஸ் கேர்ள்ஸ் அதிகமா பண்றாங்க. பட் ஆனா சம் பீரியட் மட்டும்தான். இப்ப கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் அவங்க ஒண்ணு கஷ்டப்படுறாங்க. ஒரு சிலர் கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தை வருது, அது வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. பட் ஒரு சில பேர் மட்டும்தான் அதை தாண்டி வேலை பார்க்குறாங்க. பட் பசங்க அப்படி இல்லை ப்ரோ. எல்லாருமே வேலை பார்த்தாலும் ஆகணும். அதை வந்து யாருமே இது மறுக்க முடியாது. பசங்க தான் இப்போ ஜென்ரேஷன்ல வந்து
சரி ஓகே, உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்கள் என்ன? ஆணா இருந்து கஷ்டப்பட்டே இருந்தீங்க, உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டம் என்ன?
கஷ்டம்லாம் எதுவுமே சொல்ல முடியாது ப்ரோ. நம்ம வேலைன்றது நம்ம தான் பார்த்தாகணும். அதை கஷ்டம்னு பண்ண முடியாது ப்ரோ. நம்ம என்ன வேலை ஃபீல்டு எடுக்கிறோமோ அதுக்கு விருப்பப்பட்டு தான் பண்ண முடியும். அதுல எப்படி ப்ரோ கஷ்டம் பார்க்க முடியும்?
இல்ல இப்போ வந்து நீங்க மேரிடா?
அது இல்ல இல்ல அன்மேரிட் தான் ப்ரோ.
அன்மேரிட். ஓகே, இப்போ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்றேன், கல்யாணத்துக்கு அப்புறமும் ஆண்கள் தான் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா ப்ரோ.
ஏன் பெண்கள் கஷ்டப்படுவாங்களா? இப்ப நம்ம வெளில வேலை செய்யறோம்.
கஷ்டப்படுவாங்க. இப்ப பெண்கள் வந்து கஷ்டப்படுவாங்க தான் ப்ரோ. இப்ப அவங்க வந்து வீட்டு வேலை வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ அது வந்து ரெண்டு ஒரு வீட்டுக்குள்ள நடக்குது. பட் ஆனா பசங்களை பொறுத்த வரைக்கும் வெளியே சரௌண்டிங்ல இது பண்ணணும் ப்ரோ. சர்வே பண்ணணும் வெளியே, அங்க நாலு பேர் நாலு எப்படினாலும் பேசுவான், அதை டிபெண்ட் பண்ணி இருக்கணும். ஸோ ஒவ்வொரு இது விஷயத்துல எல்லாமே வேலை கரெக்டா அமையணும் அவனுக்கு. இந்த மாதிரி நிறைய சர்வே பண்ணணும், ஃபேமிலியை ரன் பண்ணணும். இந்த மாதிரி அவனுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு ப்ரோ. அப்ப அவன் தான் கஷ்டப்படுறான் எல்லாத்தையும் விட.
அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் தான் கஷ்டப்படுறாங்க, பெண்கள் கஷ்டப்படலன்றீங்க.
கண்டிப்பா அப்படி நான் சொல்ல வரல bro. பெண்களும் கஷ்டப்படுறாங்க தான். பட் பெண்களை விட கம்பேரிட்டிவ் பசங்க வந்து அதிகமா கஷ்டப்படுறாங்க.
பெண்களோட கம்பேர் பண்ணும்போது பசங்க அதிகமா கஷ்டப்படுறாங்க.
பசங்க அதிகமா கஷ்டப்படுறாங்க.
சரி, ஓகே.
உங்களுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க.
உங்க சைடுல இருந்து பெண்களுக்கு நீங்க ஒரு அட்வைஸ் பண்றதா என்ன பண்ணுவீங்க?
அட்வைஸ் பண்றதுல இப்போ உள்ள பெண்கள் எல்லாமே நாலேஜபிள் தான் ப்ரோ. அதுல நான் என்ன ப்ரோ, நம்மளோட நாலேஜபிள் பெண்கள் இருக்காங்க. ஸோ அதனால நம்மளுக்கு பெருசா அட்வைஸ்லாம் இல்லை. ஸோ இருக்கிற இடத்துல ஒழுங்கா இருந்தா
இப்ப நம்ம படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்குதா ப்ரோ?
கண்டிப்பா கிடைக்குது தான் ப்ரோ. ஆனா தேடணும், கண்டிப்பா தேடினா மட்டும்தான் அது கிடைக்கும். ஏன்னா இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க இன்ஜினியர் படிச்சு வேலை கிடைக்கலன்றாங்க. பட் ஆனா என்னோட படிச்ச எல்லாருமே இன்னைக்கு வேலை பாக்குறாங்க. இன்ஜினியர்ல படிச்ச எல்லாருமே இன்னைக்கு வேலை பாக்குறாங்க. அதுக்கான இதுலதான் இருக்கு. ஸோ கண்டிப்பா படிச்ச வேலைக்கான வேலை கிடைக்குது. ஸோ அது தேடணும், தேடணும்.
தேடினாதான் கிடைக்கும்.
கண்டிப்பா எஃபர்ட் இல்லாம எதுவுமே கிடைக்காதுல்ல ப்ரோ.
காலகட்டத்துல ஆண்கள் அதிகமா கஷ்டப்படுறாங்களா இல்ல பெண்கள் அதிகமா கஷ்டப்படுறாங்களா?
பெண்கள் தான் கஷ்டப்படுறாங்க.
பெண்கள் தான் கஷ்டப்படுறாங்க.
ஆமாம்.
என்ன ரீசனுக்காக பெண்கள் கஷ்டப்படுறாங்க?
ரீசன்னா எல்லாமே கவர்மெண்ட் சலுகையும் சரியாக வரதில்லை. ம்.
இல்ல நான் இப்ப என்னன்னா, இப்ப ஆண்கள் வந்து படிக்கிறாங்க, வேலை கிடைக்கிறது இல்ல. சில பேர் பாத்தீங்கன்னா படிப்பு முடிச்சவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க வேலைக்காக.
ஆமாம். லோன்
சோ அவங்கள கம்பேர் பண்ணும்போது கேர்ள்ஸ் நீங்க கஷ்டப்படுறாங்கன்றீங்களா, அதுதான் கேட்கிறேன்.
கண்டிப்பாக லோன் கிடைக்க மாட்டேங்குது. அவங்க போனால் லோன் ஆயிரும்.
ஓகே
குழந்தைங்க, என் பொண்ணு படிக்கிறா, மூணு பொண்ணு.
okay okay
ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு எஸ்ஐட்டில் படிக்கிறா.
okay okay.
இப்போ அவளுக்கு லோன் கிடைக்கல. மாதம் இது ஃபீஸ் கட்ட முடியல, கஷ்டமாக இருக்குது.
ஸோ எஜுகேஷன் லோனே கிடைக்கலன்றீங்க.
கிடைக்கல. அது இல்லைம்மா, ஒன்றும் பண்ணலம்மா.
ஓகே, அதுக்கான முயற்சி பண்ணீங்களா?
எங்கே போனேன்
ஸோ நீங்க முயற்சி பண்ணி பார்க்கலாம். பேங்க் ஒரு நாலஞ்சு பேங்க்ல ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்ல.
அப்படிங்களா? போகல நான் இன்னும். ஒரு ரெண்டு பேர்கிட்ட கேட்டேன்.
ஓகே ஓகே.
அவங்க இது எடுத்தோம் அது எடுத்தோன்றாங்க ரெக்கார்ட்ஸ்லாம்.
இல்ல நீங்க வெளில ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ.
இப்போ அவங்க வேலை என்ன படிச்சிட்டு இருக்காங்க அவங்க?
இப்போ பிகாம் படிக்கிறா. ம்.
பிகாம் படிச்சுட்டு இருக்காங்க. படிச்சுட்டு வேலைக்கு தான் போறாங்களா?
இல்லை, தேர்ட் இயர் முடி இப்போ போய் காலேஜ் படிக்கிறா.
இல்ல முடிச்சுட்டு வேலைக்கு போவாங்களா?
இல்லை, யாருமே வேலைக்கு அனுப்புனது கிடையாது.
அப்புறம் எதுக்கு நான் படிக்கிறேன் இப்ப படிச்சு? இல்ல எனக்கு புரியல. இப்ப வந்து படிக்கிறாங்க, டிகிரி வரைக்கும் படிச்சிருக்காங்க, ஆனா வேலைக்கு அனுப்ப மாட்டீங்க, வேலைக்கு போக மாட்டாங்க அப்படின்னும் போது இப்போ பாய்ஸ் படிச்சுட்டு வேலைக்கு போறாங்க, கேர்ள்ஸ் படிச்சுட்டு வேலைக்கு போக மாட்டாங்கல்ல. அது
முதல் பொண்ணு வந்து பிகாம் படிச்சா, ரெண்டாவது பொண்ணு பிஏ படிச்சா, இப்போ தேர்ட் மூணாவது பொண்ணு பிகாம் படிக்கிறா.
பிகாம் படிச்சிருக்காங்க.
ரெண்டு பேருமே வேலைக்கு அனுப்பல. ஒரு ரூபா சம்பளம் வாங்கல.
வாங்கல
இந்த பங்கடை வச்சு போய்க்கிறேன் அப்படியே. ஆ? மூணாவது பொண்ணு ட்ரை பண்ணலான்னு பார்க்குற பேங்க் லோனுக்கு லோனு சேங்ஷன் ஆகிற மாதிரி தெரியல.
கண்டிப்பா. ஆனா நீங்க இப்ப ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க அவங்க ரிலேஷன் வேற கேட்டு பாக்கலாம்ல.
ம், அவங்க கிட்டலாம் போக மாட்டோமா?
உங்க தனியா
நான் வாழ்ந்து காட்டணும், அவ்வளோதான். யார்கிட்டையும் வாங்கல ஒன்றும்.
கேட்க மாட்டீங்க.
குழந்தைய கட்டி கொடுத்து.
சரிண்ணா. இப்போ வந்து நீங்க இப்போ என்னோட கருத்து என்னன்னா, இப்போ அவங்க காலேஜ் முடிச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் வேலை செய்யலாம்னு நான் சொல்றேன்.
ம்
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் இல்லை, அந்த ஏஜுக்கு கல்யாணம் பண்ணி மேரேஜ் பண்ணிடணும். என்னோட கொள்கை அந்த மாதிரி, அது மாதிரி தான்.
இப்பதான் கவர்மெண்ட் வந்து இப்போ பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகுது 25ஆ மாத்திட்டாங்க, ஆண்களுக்கு 27 நினைக்கிறேன்.
இல்லை, நம்ம வச்சுக்க முடியாதுல்ல குழந்தைங்கள. அது டைமுக்கு நம்ம போயிடணும். கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு போகிறோம், நம்ம போயிடுவோம்.
கரெக்ட்.
அதுக்குள்ளே முடிச்சுட்டு போயிடணும்.
இப்போ பெண்களுக்கு வந்து வெளி உலகம் தெரியணும்னா, இப்போ படிச்சோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு வெளி உலகம் தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
அட்லீஸ்ட் ஒரு 2 வருஷம் அவங்க வேலைக்கு போனாதான் வெளி உலகம் தெரியும்.
ஆ இன்னும் பசங்க மூணு பேர்த்துக்குமே வெளில என்ன விட்டாக்க அழுவாங்க நின்று, போக தெரியாது.
சோ அதுக்கு நீங்க வெளில வேலைக்கு அனுப்பிச்சாதான், அதுக்குதான் நீங்க என்ன பண்ணணும்னா, இப்ப இவங்க காலேஜ் முடிக்கிறாங்களே, முடிச்சுட்டு ஒரு வருஷம் நீங்க வேலை செய்யுமா, அந்த காசு நீ கல்யாணத்துக்கு எடுத்து வச்சுக்கோ.
ம் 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 வேணாம், அந்த மாதிரி இல்லை, அந்த எண்ணம் இல்லை எனக்கு.
அந்த எண்ணம் இல்லை.
என் கஷ்டத்தாட போச்சு, முடிச்சு முடிச்சு போயிடணும்.
ஸோ படிக்க வச்சு உங்க பொறுப்பை நீங்க முடிக்க.
ஓ ஆமாம், முடிச்சு ரெண்டு பேரும் முடிச்சுட்டேன். நல்லா நல்லா கல்யாணம் பண்ணேன் ரெண்டு பொண்ணுக்கும். மூணாவது பேர் முடிச்சுட்டுனா முடிஞ்சிடுவாங்க.
இப்ப இருக்க லைஃப்ல வந்து அதிகமா கஷ்டப்படுறது ஆண்களா பெண்களா?
ஆனா எனக்கு நான் என்னோட யோசனை பர்சனல் ஒப்பீனியன் சரிங்களா?
உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க.
என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். உண்மையில பார்த்தா ஆண்கள் தான் கஷ்டப்படுறாங்கண்ணே, ஓகேங்களா?
ஆண்கள் தான் கஷ்டம்,
ஆனா ஆண்கள் இல்லாத வீட்டுல பெண்கள் தான் கஷ்டப்படுறாங்க.
பெண்கள் கஷ்டப்படுறாங்க.
சரிங்க.
சரி, நான் ஆண்கள் வந்து எப்படிப்பட்ட கஷ்டங்கள்லாம் பாருங்க, என்னென்ன சுச்சுவேஷன்ல ஸ்ட்ரகிள் அவங்க ஃபேஸ் பண்றாங்க?
ஆண்களுங்களா? ஆண்கள்ன்றது எல்லாமே நிறைய இருக்குங்க ப்ராப்ளம். வெளியே கிளம்பி வந்துட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு நாளைக்கு இப்போ நான் ஒரு ஆட்டோ டிரைவர் தான்.
ஓகே,
நார்மலா எல்லாருமே ஒரு நீங்க ஒரு ஏதாவது கம்பெனில ஒர்க் பண்ணுவீங்க, எல்லாருக்குமே வெளியே கிளம்பி வந்துட்டாங்கன்னா வீட்டுல அடுத்தது என்ன பண்ணும், அது என்ன பண்ணும், வீட்டோட வாடகை அது நிறைய இருக்கு கமிட்மெண்ட்னு பார்த்தா அது எல்லாமே அதை யோசிச்சுனே அதை பத்தியே ஒரு நாளைக்கு நம்ம அதை ஓட்டினா தான் நம்மளுக்கு அந்த மாதிரி கரெக்டா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கரெக்ட்னா. ஆனா இப்போ வர வருமானம் வந்து நம்ம இப்ப நான் என்னையும் எடுத்துக்கோங்க, இப்ப எனக்கு வர சேலரி வந்து எனக்கு பத்த மாட்டேங்குது, என்னால ஸ்ட்ரகிள் ஆகுது, ரொம்ப லைஃப் பண்ண முடியாது.
கரெக்டான சரி. ஆமா கண்டிப்பா.
சோ உங்களுக்கு வர சேலரி இப்போ போதுமானதா இருக்கா, இல்ல உங்களால ஃபேஸ் பண்ண முடியுதா? அது
அதுதான் முடியல. நான் எப்படி இருந்தாலும் இப்போ இன்னைக்கு நம்ம செம்ம இன்னைக்கு காலி ஆயிடுது, நாளைக்கான இது எடுத்து வைக்க சேவிங்ஸ் கிடையாது. இப்போ அந்த காலம் வேற. அது எங்க அப்பா அதுக்கு அப்புறம் எங்க தாத்தா இருக்கும்போது அந்த டைம்ல சேவிங்ஸ் இருந்தது. இப்போ சேவிங்ஸே கிடையாது. நான் ஒருத்தர் சமாச்சாலும் வந்து இந்த வீட்டை வந்து மெயின்டைன் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
ஓகே, ஒண்ணு இப்ப இருக்க பசங்க வந்து நிறைய கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாங்க, நிறைய பேர் சும்மாவும் சுத்திட்டு இருக்காங்க.
ஆமா. ம். ஆமா.
அதோட உங்களுக்கு கருத்து என்ன நினைக்கிறீங்க?
இல்ல சும்மா அது அவங்களோட விருப்பம். இருந்தாலும் வந்து இப்ப இருக்கிற நிலவர சும்மா சுத்துறது வேஸ்ட் தான் ப்ரோ. ஏன்னா இப்போ அவங்க சும்மா சுத்துனாங்கன்னா அவங்க இன்னும் போக போக அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போ இந்த இந்த இருக்கிற அந்த டைம் அவங்க வந்து சேவ் பண்ணி அதுல எவ்வளவு சம்பாதிக்கணுமோ சேமிச்சுக்கலாம். இப்போ அவங்க நினைச்சு 20 வயசு ஒரு 12 வயசு வச்சுக்கோங்களேன், இந்த ஏஜ்ல இருந்து கொஞ்சம் ரைட்டா சம்பாதிச்சு எடுத்து வச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த லாஸ்ட் அந்த சேவிங் அந்த யூஸ் ஆகும், அந்த அமௌண்ட் அந்த காசு அவங்களுக்கு யூஸ் ஆகும். இல்லைன்னு நினைச்சீங்களேன், இப்போ நான் 25 வயசு தான் வெளியில வந்தேன். இப்போ நான் 7 வருஷம் லேட்டா வந்ததால இப்போ என்னால எதுவும் சேமிக்க முடியல.
சேமிக்க
கொஞ்சம் பிஃபோரா நான் ஒர்க் வந்து படிச்சு இல்லை கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தேன்னா கூட நான் காசு நான் எடுத்து வச்சிருக்கலாம்.
சேவிங்ஸ் இருந்தா லைஃப் கொஞ்சம்
சேவிங்ஸ் இருந்து கொஞ்சம் நம்ம இது பண்ணலாம் சார், டெவலப்மெண்ட் பண்ணலாம்.
ஓகேண்ணா. இப்போ நீங்க ஆட்டோ ஓட்டுற தொட்டு என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்றீங்க?
ம். ம்.
இப்போ ஆட்டோ ஓட்டுநரா இருக்கீங்க, உங்க வேலையில நீங்க பாக்குற கஷ்டங்கள் என்ன?
நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் சார். ஏன்னா நிறைய கஷ்டங்கள் சார் இருக்கு. நான் எல்லாருமே எல்லாரும் மாதிரி ஒரே டைம் இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்க நல்லா பேசுறீங்க, நான் நல்லா பேசுறேன், ஓகேங்களா? சில பேர் கொஞ்சம் இதாக ரப்பா இருப்பாங்க, ரூடா இருப்பாங்க.
ரொம்ப பேசுங்க.
என்னென்னவோ இருக்குது. நான் நிறைய ஃபேஸ் பண்றோம் நைட்ல டேல எந்த ஒரு டைமுமே அந்த ஒரு மரியாதைன்றதும் கிடையாது.
டிராபிக் சுத்தமா மரியாதை
ஆமா, நாங்க இப்ப நான் உங்களோட அண்ணன், நீங்க என்னோட வயசு சின்னவர் தான் இருக்கிறீங்க. எனக்கு 45 47 ஏஜ் இருக்கு. என்னோட சின்னதா உங்க அண்ணன் சொல்லி நான் கூப்பிடுறேன் இல்லையா, எதுக்கு ஒரு மரியாதை தான், அப்படிதானே பேசணும்.
மரியாதை
ஆனா சில பேர் அப்படி பேச மாட்டேன்றாங்க, ஏதோ நினைச்சிட்டு.
பேசணும் இல்ல. அவங்க அப்படி பேசும்போது உங்களுக்கு மனசு
ஆமா, அதுதான் சொல்றேன் நானு. அந்த ஒரு இதே பார்க்க மாட்டாங்க. உங்க சின்னதா பேசுங்களோ அவங்களுக்கு ஒரு இந்த மரியாதை ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ண்ணே.
கொடுக்க.
அந்த காலம்ன்றது வேற, இப்ப இந்த காலம்ன்றது சின்ன பசங்களுக்கும் நம்ம வாங்கினா போங்கன்னு மரியாதை கொடுத்து பேசினாதான் அவங்க நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நமக்கு வந்து அவனை வாடான்னு வச்சுக்கலாம், அவனும் வாடான்னு வாங்க. அந்த மாதிரி காலம் இருக்குது. ஆனா அந்த மாதிரி யாருமே நினைக்கிறது இல்லைண்ணே. எல்லாமே ஏதோ ஒரு நினைச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த டைம்ல தான் அந்த ஒரு
இல்ல, ஆனா இங்க இருக்கிற ஆட்டோ ஓட்டுநர்லாம் பார்த்தா, நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க, எனக்கு தெரிஞ்சு சொல்றது என்னன்னா ஆட்டோ ஓட்டுநர் வந்து ரொம்ப ரூடா இருக்காங்க, ரூடா பேசுறாங்க.
சொல்லுங்க. என்ன எல்லா ஆட்டோக்காரங்களும் கிடையாது இருக்காங்க தானே.
கண்டிப்பா.
இது நீங்க சொல்றதெல்லாம் என்ன, 95 2000க்குள்ள இருந்த பேட்ச்ல இருந்தவங்கலாம் எல்லாமே ரவுடிஸ் தான். ஆட்டோ ரவுடிசம் இங்கே இங்க ஸ்டாண்ட் இருக்குது சத்யந்திர டாண்டியே எல்லாமே இப்போ கூட ரவுடிஸ் இங்க இருக்காங்க இங்க. ஆனா தெரிஞ்சுட்டாங்க, இருக்கிறாங்க இங்க கூட.
தெரிஞ்சுட்டாங்க,
ஆனா எல்லாம் தெரிஞ்சுட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் 95 2000க்குள்ள இருந்தா ஆட்டோக்காரங்க தான் அப்படி. எப்போ இது எல்லாமே ஆன்லைன் ஆட்டோ டிரைவர்ஸ் ஓலா அப்படி இப்படின்னு வந்துருச்சோ அப்பவுமே ஆட்டோ டிரைவர்ஸும் மாறிட்டாங்கண்ணா.
மாறிட்டாங்க,
எல்லாமே அவங்க ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்கண்ணா. யாருமே ரவுடிஸ் எல்லாம் கிடையாது. நைட்டு 1 மணிக்கு போய் டிராப் பண்ண கூட பண்றோம் நாங்க.
பண்ணிட்டு
எங்க அக்காவை நினைச்சு போய் டிராப் பண்றோம், எங்க அம்மாவை நினைச்சு தான் டிராப் பண்றோம். எங்க மனசுல இருந்த ஒரு கெட்ட எண்ணம் கிடையாதுண்ணா. ஏன்னா அவங்களோட சேஃபும் எங்களோட சேஃபும் சேஃபா தான் இருக்கும். நாங்க போய் அவங்க லொகேஷன் மாத்தி போட்டோம், நம்ம அவங்க போய் சேஃபா வீட்டான போய் இறக்கி விட்டுட்டு அவங்க வீட்டுக்குள்ள போறாங்களான்றத வரைக்கும் பாக்குறோம். ஏன்னா அவங்களோட எங்க வண்டியில தான் வராங்க. நாளைக்கு அவங்க ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கான பொறுப்பு எங்களுக்கு இருக்குல்லண்ணா. எல்லா ஆட்டோ டிரைவர்ஸ் அப்படி கிடையாதுண்ணா. இருப்பாங்க சில பேர் தான் அந்த பேட்ச்ல இருக்கவங்க, சில பேர் ஏதாவது ஒருத்தவங்க ஏடா கூடமா இருப்பாங்க. ஆனா 90% ஆட்டோக்காரங்க கிடையாதுண்ணா. நாங்களே ஒரு குரூப்ல இருக்கிறோம், 30 பேர் இருக்கிறோம். நாங்க 30 பேர் அந்த பழக்கம் இல்லைண்ணா.
ஓகேண்ணா. உங்க இப்ப நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்களா, இப்ப நீங்க ஏதாவது ஒண்ணு ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, அதை என்னால மறக்க முடியல, அவங்க இப்படி பண்ணிருக்கலாம்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்கா?
ம், ஆமா, நிறைய இருக்கு. நான் கஸ்டமர்ஸ் தானே, ஏதாவது வீண் சண்டை காசு கொடுக்காம ஓடி போயிடுறாங்க சில கஸ்டமர்ஸ்.
அந்த மாதிரி காசு கொடுக்காம போயிருக்காங்களா?
நிறைய பேர் போயிடுறாங்க. அந்த சந்தில தான் ஏதோ எடுத்துன்னு வந்துடுறேன் பஸ் 5 நிமிஷம் பண்ணு.
நீங்க எதுவும் கேட்கறது இல்லையா?
என்ன சார் நான் என்னென்ன பண்ண முடியும்? நான் என்ன சொல்றேன்னா, நம்ம அந்த டைம்ல எடுத்துன்னு போய் நைட்ல டிராப் பண்றோம். கோயம்பேடுல எடுத்துன்னு போய் கேட்கறாங்க, டிராப் பண்றோம். நைட்ல நார்மலா 400 ரூபாய் 500 ரூபாய் கேட்போம். நம்ம அவ்வளவு கேட்கல, 150 ரூபாய் 200 ரூபாய் கூட்டிட்டு போறோம். இதோ நான் இருந்த பர்ஸ் வீட்டுல இருக்கு, நான் மறந்து வந்துட்டேன், நான் இப்போ எடுத்து வந்துடுறேன்னு போறாங்க, அப்படியே போயிடுறாங்க. அந்த நைட்ல லாஸ்டான உண்மையிலே எவ்வளவு வாட்டி நிறைய இருக்குதுண்ணா.
ஆனா லாஸ் தானே அது உங்களுக்கு.
எனக்குன்னு இல்ல, என்ன மாதிரி நிறைய பேருக்கா இருக்குதுண்ணா. நிறைய பேர் நாங்க அந்த டைம்ல அந்த விஷயத்த அந்த டைம்ல நினைப்போம், திருப்பியும் அதை விட்டுருவோம். சரி பரவாயில்ல, நாங்க கூட சில கஸ்டமர்கிட்ட எக்ஸ்ட்ரா 20 ரூபா கூட கேட்டு தான் வண்டி ஓட்டுறோம். ஏன்னா இந்த ஓலாக்காரன் சார்ஜ் பிடிச்சிடறான் அப்படி இப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் இந்த மாதிரி டைம்ல அவங்க ஏமாத்திட்டு போறாங்க பாத்தீங்களா. அந்த நைட் டைம்ல எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்குது.
ஸோ எப்படி எல்லா விதத்துல பார்த்தாலும் ஆண்கள் ரொம்ப அதிகமா கஷ்டப்படுறாங்க வேலையில.
கண்டிப்பா நான் நல்லா சொல்றேன் பாருங்கண்ணா. இப்போ ஒரு வீட்டுல ஆம்பளை பொம்பளை 2 பேர் இருக்காங்கன்னா அந்த வீட்டுல கண்டிப்பா 99% வந்து ஆம்பளைங்க தான் கஷ்டப்படுறாங்க.
ஆண்கள் தான் கஷ்டப்படுறாங்க.
90% கண்டிப்பா, 10% தான் பொம்பளைங்க. அந்த எந்த வீட்டுல ஆம்பளைங்க இல்லையோ அந்த வீட்டுல 90% பொம்பளைங்க தான் கஷ்டப்படுறாங்க.
சரி,
ஏன்னா அவங்க அந்த ஃபேஸ் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம் தான். பொம்பளைங்கிற மாதிரிலாம் யாராலையும் இருக்க மாட்டாங்கண்ணா. ஏன்னா அவங்க உண்மையிலேயே இந்த நாட்டுல எப்படியோ நம்ம செய்யறது கூட அவங்க செய்யறாங்க. இப்ப நான் ஆட்டோ ஓட்டுறேன்னா லேடிஸ் கூட ஆட்டோ ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, பிளைட் ஓட்டுறாங்க, எல்லாமே அவங்க பண்றாங்க.
லேடிஸ் ஆட்டோ ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க.
அப்போ அகைன்ஸ்ட் தான் இருக்கிறாங்க. நான் அவங்களை குற்றம் சொல்ல பண்ணிட்டோம், நல்லதுதான். ஏன்னா அவங்க வீட்டுல அந்த இது இருக்காதுல்ல, அவங்க ஆம்பளைங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க தானே அந்த எடுத்துட்டு அவங்க பண்ணணும் அந்த விஷயத்த.
சரிண்ணா, இப்ப இருக்க பசங்களுக்கும் பெண்களுக்கும் நீங்க ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
அதுதான் நான் தான் சொன்னேன்னா, இப்ப இருக்கிற ஏஜ்ல இப்பவே கொஞ்சம் சமாளிச்சு எடுத்து வச்சுக்கிங்கண்ணா. நாளைக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட ஃபீல் பண்ணுவீங்கண்ணா. ஏன்னா இப்போ உண்மையிலேயே நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். நான் ஒரு 18-20 வயசுக்குள்ளேயே நான் கொஞ்சம் வந்திருந்தேன்னா, நான் என் கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது கொஞ்சம் சேவ் பண்ணியிருப்பேன். இப்போ நான் கல்யாணம் பண்ணி எனக்கு கல்யாண வயசுக்கு பொண்ணு இருக்குது, எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, காலேஜ் முடிச்சுட்டு பொண்ணு இருக்குது. இப்போ என்னால எதுவுமே எடுத்து வைக்க முடியல. இப்போ நான் ஒன்று பண்ண என் பொண்ணு கல்யாணம் பண்ணனா கூட எவ்வளவு எடுத்து வைக்கணும் தெரியுங்களா? நான் அது பிஃபோரா கொஞ்சம் வேலைக்கு வந்திருந்தேன்னா கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கலாம், இல்ல படிச்சிருக்கணும்.
நமக்கு டைம் இருக்கும் போதே சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருந்தா எல்லாமே பண்ணிருக்கலாம்.
கண்டிப்பா அதுதான் சொல்றேன். இப்ப நான் சொல்றது அது காரணம் தான். இப்ப நீங்க 18 வயசு பசங்க எல்லாம் சுத்துறாங்கன்னு கேக்குறீங்களே, அதுதான் உண்மை. அந்த ஏஜ் அவங்க வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. சுத்தட்டும், அப்ப நார்மலா கொஞ்சம் ஒர்க்கு போயிட்டு வந்து கூட சுத்தட்டும், அவங்களோட ஹேபிட் அது இருக்கட்டும். அந்த ஏஜ்ல தான் அந்த என்ஜாய்மெண்ட் இருக்கும். பட் ஒரு ஃபுல் டே அந்த ஒர்க் போறத விட ஹாஃப் டே ஒர்க் போயிட்டு ஹாஃப் டே அவங்க சுத்தட்டும், அவங்களோட டைம் அவங்க எடுத்துட்டோம். கொஞ்சம் எடுத்து வச்சிட்டாங்கன்னா நாளைக்கு அவங்க ஃபியூச்சருக்கு நல்லா இருக்கும்.
நல்லா
நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், நான் என் அனுபவத்துல சொல்றேன். என்னோட வயசுல நீங்க சின்னவரா பெரிய தெரியல, ஏன்னா எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் எவ்வளவு ஃபீல் பண்ணிருக்கேன் இந்த விஷயத்துல. அதனாலதான் நான் உங்ககிட்ட நான் சொல்லுங்க, என்ன சொல்லணும் சொல்லுங்க.
கஸ்டமருக்கு ஒண்ணே ஒன்று சொல்லிக்கோங்கண்ணா, கேமரா பார்த்து கஸ்டமரை பார்த்து இப்போ உங்களுக்கு சொல்றீங்களா, ஆட்டோ டிரைவர்ஸ் இப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒண்ணு சொல்லிக்கோங்க கேமரா பார்த்து.
எல்லா கஸ்டமருக்குமே அதான் சொல்றேன் மேடம், சார், யார் இருந்தாலும். ஏன்னா நாங்க ஒரு ஆட்டோ டிரைவர் கஷ்டப்படுறோம். உங்களுக்கு நாங்க வந்து எவ்வளவு சேஃபா போய் ஜர்னி எடுத்துன்னு போயிட்டு டிராப் பண்றோம்னு எங்களுக்கு தெரியும். டிராஃபிக்ல போறோம். அதே மாதிரி நீங்க வந்து என்ன சொன்னாலும் அங்க நிப்பாட்ட சொல்றீங்க, எல்லாமே நாங்க அது எல்லாம் போறோம். ஒரு ஆட்டோ டிரைவர்ஸ் சில பேர் பண்றதால நீங்க எங்களெல்லாம் தப்பா நினைச்சுக்கிறீங்க. எங்களுக்கும் ஃபேமிலி இருக்கு மேடம், உங்களுக்கும் கஷ்டம் இருக்குது, எங்களுக்கும் கஷ்டம் இருக்குது தான். பட் இருந்தாலும் நாங்க வந்து கொஞ்சம் உங்களுக்காக இது பண்றோம், சர்வீஸ் பண்றோம். உங்களுக்கு சர்வீஸ் பண்றதா நாங்களும் இருக்கிறோம். எங்களுக்கு ஏதாவது நீங்க அந்த சில ஆட்டோ டிரைவர் பண்றதால எங்க எல்லாரும் நீங்க தப்பா நினைக்காதீங்க. தயவு செய்து கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க ஆட்டோ டிரைவருக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.